Hi friends, welcome to Yashikar. நம்ம மகாநதி சீரியல் ஹீரோ சுவாமிக்கு வந்து ரீசெண்டாக ஷூட்டிங் லொக்கேஷனில் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கன்ஃபியூஷனும் நடந்திருக்கு. I will miss you sister அப்படின்னு சொல்லி ஆஹ், ஒரு நோட் ஒன்று அந்த கேக்கில் வந்து எழுதியிருந்துச்சு. ஹாப்பி பர்த்டேன்னு போட்டது மட்டும் இல்லாமல் இதை பார்த்துட்டு ரசிகர்கள்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஆஹ், ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன சிஸ்டர் இதில் வந்து I will miss you sister அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, யா எந்த சிஸ்டரை வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் கேட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த கேக் அனுப்புனாங்க இல்லையா, அவங்க வந்து சுவாமியை மிஸ் பண்ணுறாங்க, I will miss you அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிட்டு பை சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சிஸ்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் கிடையாது, ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ஒரு ரசிகை தான் வந்து அனுப்புனது கேக்கு. அதனால தான் வந்து நான் வந்து அந்த கேக் கட்டிங் அப்போ அங்கே இல்லையே, உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நோட் வந்து அந்த கேக்கில் வந்து எழுதி அனுப்பியிருக்காங்க. வேறு எதுவும் கிடையாது. ரசிகர்கள் பார்த்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. என்னது இது, அஹ் நம்ம சுவாமிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் தானே நடந்துச்சு, அதில் எதுக்கு I will miss you sister அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமும் இருக்குது நம்ம ரசிகர்களுக்கு. அதனால் கண்டினியூஸாக ரெண்டு மூணு பேர் கேட்கவும் சரி ஓகே இதை கிளாரிஃபை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான். தேவையில்லாமல் பயப்படாதீங்க, இது நம்ம சுவாமிக்கு வந்த பர்த்டே கேக் தான், அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஒரு ரசிகையாக அவங்களால கலந்துக்க முடியலை அப்படிங்கிறது தான் அப்படி பண்ணியிருக்காங்க.